பறையன், பாணன், கடம்பன், துடியன் இது நான்கல்லது வேறு குடியும் இலவே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 2600 வருடங்களுக்கு முன்னதாக பாடப்பட்டதாக நம்மால் வரையறுக்கப்படுகின்ற புறநானூற்று செய்யுள் இது. அந்த புறநானூற்று செய்யுள் என்பது ஓலைச்சுவடிகளில் தான் இருந்து வந்தது. அதைத்தான் படியெடுத்து படியெடுத்து ஒரு குடும்பங்கள், அதாவது பறையர்களில் உள்ள பண்டிதர்கள் அந்த ஓலைச்சுவடியை படியெடுத்து படியெடுத்து மாற்றிக்கொண்டு காலங்காலமாக அதை கடத்தி வந்திருக்கிறார்கள். 200 வருஷங்களுக்கு முன்னதான் அது எல்லாமே இவை எல்லாமே பிரிண்ட் ஆச்சு. பிரிண்டிங் டெக்னாலஜி வளர்ச்சி அடைஞ்சு அது வந்து செயலுக்கு வந்து ஊக்கம் பெற்றது வந்து 200 வருடங்களாக தான். இந்த 200 வருடங்களுக்குள்ளதான் வந்து பிரிண்ட் ஆகிருக்கு, நம்ம அதை படிச்சிருக்கோம். இப்போ அதை வச்சுதான் எல்லாரும் வந்து இந்த வரலாறுகளை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே இன்னைக்கு எப்படி சொல்றாங்க அப்படின்னா, பாணன், பறையன், துடியன், கடம்பன் அப்படிம்பாங்க, இல்ல கடம்பன் துடியன்பாங்க, இப்படி வரிசைப்படுத்துவாங்க. அது உண்மையிலே இலக்கணப்படி எப்படி வரும் அப்படின்னாக்கா, பறையன், பாணன், கடம்பன், துடியன் இப்படி வரலாம், அது தவறில்லை. இது வந்து இலக்கணப்படியான ஒரு நியாயமான ஒன்று. எப்படின்னா, பானாவுக்கு அடுத்து தான் பாவண்ணா வரும், பறையனுக்கு அடுத்து தான் பாணன் வருவான். செய்யுள் எழுதுறது அப்படித்தான் எழுத முடியும். ஏன்னா இந்த தமிழ் வந்து இயற்கிராதக மொழி. இயற்கிராதக மொழிங்கிறது வந்து இயற்கை எப்படி பரிணமிக்குதோ அப்படியே பரிணமித்தது தான் இந்த மொழி. இந்த இலக்கணத்தையும் அப்படியே வந்து உருவாக்குனாங்க. அது நிலை பெறணும். அந்த இயற்கையான அனைத்து விஷயங்களையும் நிலைநிறுத்துவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் தமிழ் இலக்கணம். இந்த இலக்கணம் வந்து வரிசைப்படி தான் வரும். 1க்கு அடுத்து 2 தான் வரும், 2க்கு அடுத்து 3 தான் வரும், 3க்கு அடுத்து 6 வராது, 3க்கு அடுத்து 4 தான் வரும். அப்படி அது வரிசைப்படி தான் 1 2 3 4 5 6 7 8 9 இப்படி வரும். 9 கோலங்களே 9 எண்கள். ஒன்றும் இல்லாத தொடக்க புள்ளி தான் சுழியம்.
அப்ப தொடக்க புள்ளி தான் சுழியம். சுழியம் தான் அனைத்துமானது, அனைத்துக்குமான ஆதாரம். அந்த தொடக்கத்தின் மைய புள்ளியே சுழியம், சுழியம் என்று நாம கருத்தில் கொள்ளணும். சுழியம் 1 2 3 4 5 6 7 8 9 இந்த எண்களை வச்சுதான் உலகத்துல உள்ள எல்லா எண்ணிக்கையும் நாம கணக்கிடுறோம். இது வரிசையாத்தான் வரும். அதே மாதிரிதான் தமிழ் எழுத்துக்களும் வரிசையாத்தான் வரும், செய்யுளும் வரிசையாத்தான் வரும், வாய்ப்பாடும் வரிசையாத்தான் வரும். அந்த வரிசையா வரக்கூடிய அதே அந்த ஃபார்முலா, அந்த தத்துவம் அதுதான் இங்க பறையன் பாணனுக்கும் பொருந்தும். பறையன் அப்படிங்கிறது சூரியனை குறித்ததான ஆதி சொல். அதனாலதான் சிவனை நாம பறையன்றோம். சிவன் யாரு? சூரியன். அப்போ அது ஒன்னா நம்பர், அது முதல்ல தான் வரும். பறையன், பாணன், கடம்பன், துடியன். இல்ல துடியன் கடம்பன் வச்சுக்கிடுங்க. ஒன்னா நம்பர் வந்து பறையன் தான் வரும். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு குடி, இந்த 4 குடியை சொல்றாங்க. அந்த 4 குடியில ஒரே ஒரு குடி தான் இன்றைக்கு பழக்கத்துல இருக்கு. இந்த குடி யாருமே அழிக்க முடியாது. சூரியனை மேகங்கள் மறைக்கலாம், பிறகு அது சூரியனாக ஒளி வீச தொடங்கிவிடும். அது மாதிரிதான் இந்த பறையன் என்கின்ற சொல்லு. இதை வெறுத்துட்டு வேற வேற பெயர்கள்ல இந்த மானிடர்கள் எவ்வளவுதான் போனாலும் சரிதான், அந்த பெயருக்குள்ள அவங்க திரும்பி வந்தாகணும். அவங்க அதை மறைக்கவே முடியாதுங்கிறது தான் இது உண்மை. அப்போ இந்த பறையன்கிற பெயரை வந்து இந்த பறையர்கள்னு சொல்லப்படக்கூடிய இந்த பெயரை ஆதி தொட்டு தாங்கி வரும் மக்கள் இன்று இதை வெறுக்கும் மனநிலையில் இருக்கிறார்கள். அதனால இந்த அரசு ஆவணங்கள்லையா இருக்கட்டும், அச்சடிக்கிற அனைத்து இடங்களிலுமே பாணன் பறையன் தான் பிரிண்ட் பண்றாங்களே தவிர, எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்களே தவிர பறையன் பாணன் என்று சொல்றதில்லை.